கடலூரில் ஆணவ கொலை செய்த நான்கு பேருக்கு இரட்டை ஆயுள் தண்டனை விதித்து கடலூர் நீதிமன்றம் ஒரு பரபரப்பான தீர்ப்பை வழங்கியுள்ளது. கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே உள்ள ஆதிவராகநத்தம் கிராமத்தைச் சேர்ந்த சீதா என்ப என்பவரை புவனகிரி பகுதியைச் சேர்ந்த சரவணன் என்பவர் காதலித்து திருமணம் செய்தார். இரு தரப்பிற்கும் வீட்டிற்கு தெரியாமல் இந்த திருமணமானது நடைபெற்ற நிலையில் பின்னர் சரவணன் தன்னுடைய வீட்டில் திருமணம் நடந்ததை கூறியுள்ளார். மேலும் சீதா ஒரு தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவர் என்பதையும் அவர் கூறியுள்ளார். இதனால் சரவணன் வீட்டிற்கு வந்த சீதாவிற்கு சரவணன் வீட்டில் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். ஒரு மாதத்திற்கு முன்பேதான் திருமணம் செய்து விட்டதாக கடந்த இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஜூன் மாதம் தன்னுடைய வீட்டில் தெரிவித்துள்ளார். இதற்கு சரவணன் வீட்டில் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ள நிலையில் சீதா தாழ்த்தப்பட்ட சமூகம் என்பதால் அவரை வீட்டை விட்டு உடனே வெளியேற்ற வேண்டும் என சரவணனின் பெற்றோர்கள் அவரை நிர்பந்தித்துள்ளனர். இதனால் அந்த பெண்ணை வீட்டிற்கு வரக்கூடாது என்றும் கூறியுள்ளார். ஆனால் அந்த பெண் நான் எனது வீட்டிற்கு செல்ல மாட்டேன் என்று கூறியுள்ளார். இந்த நிலையில்தான் கடந்த இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஜூன் மாதம் அன்று சீதா தூங்கிக் கொண்டிருக்கும் போது சீதாவின் கழுத்தை சரவணன் மற்றும் அவரது தாயார் செல்வி மற்றும் அக்கா சகுந்தலா, அக்காவின் கணவர் வெங்கடேசன் ஆகிய நான்கு பேரும் சேர்ந்து கழுத்தை நெரித்து கட்டையால் அடித்து கொலை செய்துள்ளனர். மேலும் இறந்த சீதாவின் உடலை தீ வைத்து கொளுத்தியும் உள்ளனர். சீதாவை காணவில்லை என அவரது தந்தை காவல் நிலையத்தில் புகார் செய்த நிலையில் போலீசார் தீவிரமாக தேடி வந்தனர். இந்த நிலையில் சரவணன் நீதிமன்றத்தில் சரணடைந்து சம்பவத்தை கூறியதை தொடர்ந்து சீதா கொலை செய்யப்பட்டு கொளுத்தப்பட்டது தெரிய வந்தது. இது குறித்து புவனகிரி போலீசார் வழக்கு பதிந்து சரவணன், சரவணனுடைய அக்கா வீட்டுக்காரர் வெங்கடேசன், அக்கா செல்வி, சகுந்தலா ஆகிய நான்கு பேரையும் கைது செய்தனர். இவர்கள் மீதான வழக்கு கடலூர் தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினர் சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் இன்று இதற்கான தீர்ப்பை நீதிபதி உத்தமராசா வழங்கினார். அப்போது கொலை செய்ததற்காகவும் கொலை செய்யப்பட்ட பின்பு கொலையை மறைக்க உடலை தீ வைத்து எரிப்பதற்காகவும் சரவணன், வெங்கடேசன், செல்வி மற்றும் சகுந்தலாவுக்கு இரண்டு ஆயுள் தண்டனை வழங்கி நீதிபதி உத்தமராசா தீர்ப்பளித்தார். இந்த வழக்கு அரசு தரப்பு வழக்கறிஞராக ஆஜராகி இந்த தீர்ப்பை வாங்கி கொடுத்ததற்கு அவங்க பெண் வீட்டார் அரசுக்கு நன்றி தெரிவித்தனர். மேலும் இந்த ஆணவ படுகொலைகளுக்கு இது எதிரான ஒரு தீர்ப்பு என்றும் வழக்கறிஞர் வனராசு தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.